பொள்ளாச்சி இளநீரே.
அதே ஐந்து மாடுகள் கரெக்டா இருக்கு.
நான் போடுறேன்.
இப்போ என்ன மாடு? கரிச்சா மாடா?
கச்சான் மாடு.
மாடெல்லாம் வரிசையாக வைங்க.
ஆ ஓகே ஓகே. குலுக்கல் குலுக்கல் போட்டுக்கோங்க. கச்சான் மாடு குலுக்கல் போட்டுக்கோங்க.
குழுக்கள் போடுங்க. குழுக்கள் எங்கே போடுங்க? இருங்க வரேன், இருங்க.
கச்சான் மாடுகள் சும்மா இருக்குது. கச்சான் மாடா நம்பணுங்க.
ஏ போங்க.
ஒவ்வொரு ஒவ்வொரு மாட்டுக்கு பேர் சொல்லுங்கள்.
அவன் பேர் சும்மா நம்பர் போட்டுவிடு.
ஐயோ.
நீங்கள் அங்கே போங்க, ஓரம் போங்க. நம்பர் போட வரக்கூடாது. நம்பர் போடுறீங்களா? தெரியாமல்
ம்
நம்பர் போட்டிங்களா?
ஆ
எத்தனை மாடு போடுறது? எத்தனை மாடு இருக்குது மொத்தம்?
நாலு.
நாலு மாடா? நாலு மாடு.
ஆ ஏடா டக்குனு.
ம் மாட்டு பேரை சொல்லுங்கள் எல்லாரும்.
ஏ விடுங்க. நான் இதா
ஆ கணிச்சான் கணிச்சான்.
ஆ கணிச்சானா? ஒவ்வொரு மாட்டுக்கு பேர் சொல்லுங்கப்பா.
நான் இது திருநேஷ் ரெண்டாவது, வெற்றி மூணாவது,
அதுதான்.
கை தூக்குங்க, கை தூக்குங்க. ஒவ்வொரு ஆளும்
திக்ஷன் நாலாவது, அறிவன் ஒன்றாவது.
கை தூக்குங்க.
ஆ ஃபர்ஸ்ட்
ஆ ஃபஸ்ட்டு எல்லாமே பேர் சொல்லணும் மாட்டுக்கெல்லாம்.
நான் கணிச்சான்.
கணிச்சானா?
கணிச்சான்.
வருஷம் இல்லை, கோடு போடுங்க. ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டு போடுங்க, ரவுண்டு.
நடுமாடு நடுமாடு இந்த இருக்கு.
யார் நடு மாடு? நீங்கள் நடு மாடு.
நடுமாடு. ஏய் ஃபர்ஸ்ட் இங்க இருக்கு.
நடுமாடு இல்லை, மாட்டுக்கு பேர் சொல்லணும்.
ரெண்டாவது அந்த இருக்கு, மூணாவது அந்த இருக்கு, நாலாவது அந்த இருக்கு.
கோடு போட்டிங்களா?
அந்த இருக்கு. அந்த எழுது அந்த இருக்கு. எழுதுலாம் அடிச்சிட்டாங்க.
எல்கே தானா?
ஆ ரெண்டாவது
மாட்டு வண்டி பந்தயமா? ஆ மொதல் மாடு யார்?
ரெண்டாவது யாரா? தினேஷ். ஆமா
நீங்கள் மொதல் மாடு. ரெண்டாவது மாடு? உங்கள் மாட்டுக்கு பேர் சொல்லுங்கள்.
பேர்னா இல்ல, சும்மா வர்றதுதான்.
ஊர் பேர் சொல்லலையா?
தட்டானு கணிச்சாங்க.
நீங்கள் கண்டிச்சாங்களா? நீங்கள்
பூந்தோட்டம். பூந்தோட்டம்.
பூந்தோட்டமா? நீங்கள் தட்டானல்.
நாலாவது எட்டாவது.
நீங்கள்
நாலு.
ஏய் வாடா முன்னால.
நீங்கள் இல்லையா? யார் அலோன்ஸ் வண்டி? யாரையா
ஏய் யார் கொடி இல்ல? அழகு வேணாம் எனக்கு கொடு.
ஏ நாலு இல்லையா?
ஏய் அழகு வண்டி
சும்மா தான் போவேன்.
அலோன்ஸ் வண்டி நீங்கள் தானே? எப்படி எது எது சுற்றி வர போகிறீங்க?
போயில போயில தள்ளி போயிருங்க.
கோயிலை சுற்றி வரணும். அந்த கோயிலை சுற்றி. ஆ
Sarvesh நீ ஓட ஓடு.
யார்? கொஞ்சம்
எங்கடா இது மாடு மட்டும் நிக்குது? எல்லா மாடு ஓடுது. ஏ மாடே ஓடு, மாடே ஓடு. ஐயய்ய, என்ன மணக்குளத்து மாடு நிக்குது. ஓடுறா. ஐயோ ஓடு.
ஒடியா ஒடியா, அப்பாட போ, அப்பாட போ, அப்பாட போடா. ஏய் அப்பாட போடா, அப்பாட போ.
முத மாடு எந்த எந்த ஊர் மாடு? தட்டான். ரெண்டாவது பூந்தோட்டம்.
பூந்தோட்டம்.
அடுத்து கண்டிச்சாங்காடு வருது.
கண்டாமணி. மூணாவது கட்டான்.
மூணாவது, ரெண்டாவது போனது மூணாவது வருது.
மூன்றாவது தட்டான் வயல். நான்காவது
நான்காவது தட்டான்வயல். சிறுவர் மாட்டு வண்டி பந்தயமா?
அடுத்த பூஞ்சிட்டு வாங்க. பூஞ்சிட்டுக்கு மாடு வந்து அஞ்சு மாடு கொண்டு போய் நீ ஓடிக்கோ.
என்னாச்சு?
நெஞ்சு வலிக்குதா?
அடுத்து என்னது?
அடுத்து பூஞ்சிட்டு.
பூ பூஞ்சிட்டா?
நெஞ்சு வலிக்குதா?
பூஞ்சிட்டு.
எனக்கு தான் வலிக்குதே முன்ன.
நெஞ்சு வலிக்குது. உள்ள கத்திட்டு வந்து எடுப்போம், அப்புறம் விடுவோம்.
வலிக்குது.
இரு வரேன்.
நான் போறேன், நான் போறேன்.
இன்னைக்கு ஸ்கூல் லீவா உங்களுக்குலாம்?
ஆ?
ஸ்கூல் லீவா?
ஏய், நான் இல்லையா?
உண்டு.
நான் இல்ல, முடியல.
நான் அடிச்சு விடுறேன். ஏய் எங்கடா இருக்கீங்க? அங்கிட்டு போங்கடா. நான் அஞ்சு போட்டிருக்கேன்.
நெஞ்சு துடிக்குது. நான் ஒரு பூந்தோட்டம்.
ஏ அதை எடுத்து விடு சாமி.
ஆ, ஐயோ, என்னடா ஒண்ணுமே இல்ல.
எடு வா, எடு எடு.
இருக்கு. காலை காமிடா.
இது இது ஏய் இது நீ
நான் அது
அதே சிக்கிச்சா நீ
நான் வந்து
இதா இது பாப்போம்.
என்ன மாட்டு வண்டி பந்தயம்?
இது மூணு, ரெண்டு, ஒன்று.
பூஞ்சிட்டா?
இது எத்தனை புட்டின்னு தெரியலையே.
நாலு.
நாலு, ஆ, அஞ்சு. அடி
ஏய், நான் நான்
தினேஷ் தான் மாமாடு.
நான் மூணு. நான் ரெண்டு. ஏய், நீ ரெண்டா?
ஏய் நான் போயே வந்து லேட்டா விடுவேயா.
நான் மூணு. ஏய், நீ ரெண்டா? அதே மூணு தான். அதே மூணு தான் நானும்.
லேட்டா வரும். இவரே தினேஷ் மாமா ஆயிடுவான். ஃபர்ஸ்ட் நிக்கிறான்.
அதே ரெண்டு. நீ சத்தியமா இல்லையா? ஏன்யா?
வரிசையாக உட்காருங்க. மாட்டு பேர் என்ன சொல்லுங்க. ஒவ்வொரு ஊ மொதல் மாடு உட்காருங்க.
முதல் மாடு யாரு? முதல் மாடு போங்க பாங்க. ரெண்டாவது மாடு பாரு, மூணாவது மாடு பாரு.
ஃபர்ஸ்ட் நான் தான். ரெண்டாவது நான் வந்து நான் இப்போ
இதுல இருந்து எந்திரிச்சு இதுல இருந்து வர முடியுமா? குதிச்சு
அப்படி நான் கீழே விழுந்துருவீங்க. இது இதுல என்ன ஒன்று? யார் முத மாடு?
நான் தான்
தட்டாங்க.
அப்புறம் ரெண்டாவது மாடு யாரு?
ரெண்டாவது.
வரிசையாக உட்காருங்க. இங்கே இங்கே ஃபஸ்ட்டு வந்து உட்காருங்க.
நான் இங்க இருக்கிறேன். போடா அங்குது. மூணாவது
ஏ வாடா, மாடு விடுவோம், லேட் ஆகுதுடா. வீட்டு கபடி விளையாடணும், வாங்கடா.
அடுத்து கபடி விளாடலாம்.
ஏ வாங்கடா, வேகம் வாங்கடா. வீடியோ யூடியூப்ல லைக் வாங்க. அஞ்சாவது நிக்கிற மாடு இந்த வாட்டி முத மாட போனது.
எங்க இருக்கீங்களா?
எல்கையில ஒருத்தன் இல்ல, எல்கையில ஒருத்தன்.
ஃபஸ்ட்டு மாடு, ஃபஸ்ட்டு மாடு பேர் சொல்லுங்க.
போடா.
சரி போய் நான் அங்கே இல்ல.
ஏ ஹரி பூஞ்சிட்டாது.
ஆ
பூஞ்சிட்டேன். உங்கள் மாடு பேர் என்ன? எந்த ஊர் நீங்கள்?
தட்டான் வயல்.
ஏ வெற்றி, நீ எத்தனாவது?
ஆ, மொதல் மாடு நீங்கள் தான்.
ஆ,
நீங்கள் என்ன பார்வையாளரா? ஓகே, பார்வையாளரா. நீங்கள் ரெண்டாவது மாடு கண்டிச்சாங்கடா?
அஞ்சாவது
கண்டிச்சாங்காடு. நீங்கள் கயல் மொதல் மாடா?
அதே மாதிரி
நீங்கள் மொதல் மாடு இல்லை, சிங்கவனமா நீங்கள்?
சிங்கவனம்.
நீங்கள் எந்த ஊர்?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூரா? சரி, நாலாவது மாடு நீங்கள். நீ தட்டானேரா நீங்கள்?
தட்டாங்க அஞ்சாவது.
சரி, ரைட்டு. இப்போ யார் ஜூட்டு விடுறது? இருங்க வரேன்.
ஏய் நான் சொல்ல போறேன், ரெடியாங்களே?
கோயில் சுத்தம்.
டூ
எங்க?
இதுக்கு இதுக்கு வேலை தானே.
ஹே ஹே இங்க இங்க ஹே ஹே ஹே
மொத மாடு சிங்கவனம். சிங்கவனம்
ஏய் நான் முத மாடு.
கண்டிஞ்சாக்காடு மாடு வந்துகிட்டு இருக்கு.
ரெண்டாவதுடா.
தஞ்சாவூர் மாடு லாஸ்டா வருது.
மூணாவது ஓட்டு. ஆ
கண்டிஞ்சாக்காடு வா வாங்க, தஞ்சாவூர் மாடு வரப்போகுது. வந்துருங்க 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 வந்துருங்க.
வரட்டும், அங்க போ.
நான் முத மாடு, ரெண்டாவது தினேஷ், மூணாவது
அங்க வருவான்.
மொத மாடு இந்த மாடு
நாலாவது.
இல்லை இல்லை, மொத மாடு வந்து மொத மாடு இந்த மாடு.
அதுல
என்ன மாடு?
சிங்கம்.
சிங்கம். எத்தனை எத்தனை கோடி நீங்கள் பிரைஸ்?
மூணாவது.
மூணாவது சீட்டா? மூணாவது சீட்லேருந்து மொதல் மாடா வந்திருக்கீங்க. நீங்கள்
அஞ்சாவது ரெண்டு ரெண்டாவது.
அஞ்சாவது ரெண்டு ரெண்டாவது வந்திருக்கீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டில் மூணாவது வந்திருக்கீங்க.
ஃபர்ஸ்ட்ல மூணாவது.
அடுத்து நீங்கள் எத்தனாவது இருந்தியா?
இவா கபடி விளையாடுவோம்.
ரெண்டாவது நாலாவது
ரெண்டாவது நாலாவது வந்திருக்கீங்க. Super super. நீங்கள் நாலில் லாஸ்ட்டாக வந்துருக்கீங்க, அஞ்சாவது வந்துருக்கீங்க.
எட்டாவது நாலு.
Super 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 super.
ஆறுவது பரிசு உண்டு. வாடா வாங்க வாங்கடா, கோடு விடுவோம். ஐயோ சாரிக்கா, கோடு விடுவோம்.
ஐயோ
அடுத்து என்ன? க கபடியா?
கபடி
கபடி நல்லா விளாடுங்க, வெளியில் விளாடக்கூடாது.
வாங்கடா. ஏமா கொடியை கழட்டி போடு, கொடி தான் கீழே கழட்டி போடு.
கொடி கீழே வள்ளி போடு.
அங்கேயே அது இருக்கு.
கொடி கீழே போடு.
ஐயோ நான் அடிச்சுட்டேன்.
கொடி கீழே போடா.
இங்க ஒண்ணு அடிச்சு.
கொடி கீழே போடா.
ஏய், நம்ம தான் ஃபர்ஸ்ட் வந்தது. அதான்
அறிவு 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 எல்லாம் லைன் நாங்கள் கபடி விளையாட போகிறோம். சொல்றீங்களா?
நான் சொல்லுவேன், உன் வாயில வராததான்.
என்ன சொல்றா? யார் சொல்லுவா? அவன் அவன் சொல்லுவா. வா சரி சரியா.
ஏய் சொல்லுவேன், எனக்கு சொல்ல தெரியும்.
தண்ணி தாங்க.
ஏய் இதோட திருப்பு,
தண்ணி அங்கே வீட்டில் வீட்டில் போடு.
இதோட திருப்பு. போன போடு. ஏய் இருடா, வளைக்கிறேன் வந்து. சுரேஷ் நீ வந்து போறா, நான் வளைக்கிறேன்டா.
இப்படி சொல்லி எல்லாருமே கபடி விளையாடுங்க, பாருங்க பார்க்க பாருங்க இல்லையா?
முடியலையா? ஏய் தினேஷ் சொல்லுவான், நான் சொல்ல சொல்லுவான்.
தண்ணி.
சுரேஷ் நீ வந்து போறா. தினேஷ் நான் திறந்து வலிக்கிறேன், நான் வரேன்.
ஏன் அறிவு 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 எல்லாம் லைன் நாங்கள் கபடி விளையாட போகிறோம்.
கீழே போடுங்கடா, என்னது? ஏய் இதுக்கு மேல போடா வெட்டி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்றீங்களா?
நான் சொல்லுவேன், உன் வாயில வராததான்.
என்ன சொல்றா? யார் சொல்லுவா? அவன் அவன் சொல்லுவா. வா சரி சரியா.
ஏய் சுரேஷ் சொல்லுவான். இது எனக்கு சொல்ல தெரியும்.
தண்ணி தாங்க.
ஏய் இதோட திருப்பு,
தண்ணி அங்கே வீட்டில் வீட்டில் போடு.
இதோட திருப்பு. போன போடு. ஏய் இருடா, வளைக்கிறேன் வந்து. சுரேஷ் நீ வந்து போறா, நான் வளைக்கிறேன்டா.
இப்படி சொல்லி எல்லாருமே கபடி விளையாடுங்க, பாருங்க பார்க்க பாருங்க இல்லையா?
முடியலையா? ஏய் தினேஷ் சொல்லுவான், நான் சொல்ல சொல்லுவான்.
தண்ணி.
சுரேஷ் நீ வந்து போறா. தினேஷ் நான் திறந்து வலிக்கிறேன், நான் வரேன்.
ஏன்
கடுப்புதான். ஏய் நானும்
தங்கமுத்தா ஃபர்ஸ்டா?
உங்க மாடு இந்த குரூப்ல ஏதாவது ஒரு மாடு இருக்கான்னு பாருங்க.
தெரியுதா?
ஓட வந்துல ஃபர்ஸ்டா.
தெரியுது மாடாது. அட எங்கோட ஒண்ணா நிக்க அங்க நிக்குது.
இங்க அவன முத மாட. அதான் ரெண்டாவது மாட.
எங்க?
காய்ச்சி.
அது எங்க காலையில சார்ஜ் சண்டை.